உயர்ந்த உள்ளம் தங்களுக்கு. வைரமுத்து பண்டாரக வன்னியன் என்ற பெயரை நீங்கள் உச்சரித்த உடனேயே என் மனம் பழைய நினைவுகளில் மூழ்கிவிட்டது. வைரமுத்து பண்டாரக வன்னியன் என் அண்ணன் வீரபாண்டிய கட்டபொம்மன் மீது மிகுந்த பற்று வைத்திருந்தார். தான் ஈழத்தில் நடத்தும் போராட்டங்களுக்கு என் அண்ணனைத்தான் வழிகாட்டியாக கொண்டிருந்தார். இருவரும் ஒருவருக்கொருவர் அதிகமாக சந்தித்துக் கொண்டதில்லையே தவிர மடல்கள் மூலமாக கருத்து பரிமாற்றங்கள் நடந்து கொண்டுதான் இருந்தது. அவர்கள் இருவருக்கும் இடையில் சுந்தரலிங்கம் தான் பாலமாக இருந்து செயல்பட்டான்.
சுந்தரலிங்கமா?
தாங்கள் சுந்தரலிங்கத்தை பற்றி அதிகமாக அறிந்திருக்க வாய்ப்பில்லை. பாஞ்சாலங்குறிச்சிக்கு மிக அருகில் உள்ள தெளிநகிரி என்ற ஊரில் பிறந்தவன் தான் சுந்தரலிங்கம். தேவேந்திர குலத்தில் பிறந்த சுந்தரலிங்கம் இளம் வயதிலேயே வீரம் நிறைந்தவனாக விளங்கினான். சுந்தரலிங்கம் புரிந்த ஒரு வீர செயலை பற்றி அறிந்த என் அண்ணன் அவனை அரண்மனைக்கு அழைத்து வந்து கட்டக்கருப்பன் சுந்தரலிங்கம் என்று பெயர் சூட்டி ஒற்றைப்படை தளபதியாக நியமித்தார். அதன் காரணமாக பல இடங்களுக்கு செல்லும் வாய்ப்பை பெற்ற சுந்தரலிங்கம் என் அண்ணன் கட்டபொம்மனிற்கும் வைரமுத்து பண்டாராக வன்னியனுக்கும் தொடர்பு நீடித்திருக்க காரணமாக இருந்தான்.
பாஞ்சாலங்குறிச்சி வரலாற்றில் இப்படி எத்தனை எத்தனை வீரர்கள் இடம்பெற்றிருக்கிறார்கள். வெள்ளையத்தேவனும் ஒரு பிரதான தளபதி அல்லவா?
அதில் என்ன சந்தேகம்? வெள்ளையத்தேவனும் கட்டக்கருப்பன் சுந்தரலிங்கமும் இணை பிரியாத நண்பர்களாக வாழ்ந்தார்கள். சுந்தரலிங்கம் ஈழத்திற்கு செல்லும் நேரத்தில் எல்லாம் அவனது படைப்பிரிவை வெள்ளையத்தேவன் தான் பார்த்துக் கொள்வான். வெள்ளையத்தேவன் போரில் சூழ்ச்சியால் கொல்லப்பட்டான் என்பதை அறிந்து அதிர்ச்சியடைந்த சுந்தரலிங்கம் தானும் களம் புகுந்து தன் இறுதி முடிவை தேடிக்கொண்டான்.
எத்தகைய மாவீரர்களை எல்லாம் நாம் இழந்திருக்கிறோம். இப்போது மிஞ்சி நிற்கும் தங்களையும் தங்கள் தம்பி செவத்தையாவையும் எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்பதே எனது லட்சியமாக இருக்கிறது. அதனால்தான்.